Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 7 மற்றும் 8வது வசனங்கள். ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். அல்லேலூயா. ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். கர்த்தர் எல்லாருக்கும் தேவனாக இருக்கிறது இல்லை. ஜெயிக்கிறவங்களுக்கு தான் அவர் தேவனாக இருக்கிறார். ஏன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு தான் அவர் தேவனாக இருக்கிறார். நாம இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்க யாருடைய குமாரனாக குமாரத்தியாக இருக்கிறீர்கள் என்பது இங்கு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? இங்க அருமையான ஒரு கேள்வி. நீங்க யாருடைய குமாரர்களும் குமாரத்திகளுமாக இருக்கிறீர்கள்? உங்க பேர் ஆல்பர்ட்னு வச்சிருக்கிறதுனாலயோ இல்ல மேரின்னு வச்சிருக்கிறதுனாலயோ நீங்க ஆண்டோடைய பிள்ளையா ஆயிட முடியாது. இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் ஆண்டோட பிள்ளைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த உலகத்தின் முடிவிலே அல்லது உங்க ஜீவியத்தின் முடிவிலே நீங்கள் ஜெயங்கொண்டவர்களாக இருந்தீர்களாங்கிறதான் இங்கே பார்க்கப்படும். நீங்கள் இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நீங்க ஜெயித்திருந்தால் மட்டுமே நீங்க என்ன பண்ண முடியும்? கர்த்தருடைய பிள்ளை என்று அழைக்கப்பட முடியும். அது எப்படிங்கய்யா? நீங்க இந்த உலகத்துல செய்யற ஒவ்வொரு காரியமும் யாருக்கு பிரியமானது என்பதை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். நீங்க யாருக்கு பிரியமாக நடக்கிறீர்கள்? நீங்கள் யாருக்கு பிரியமாக நடக்கிறீர்கள்? நீங்கள் யாருக்கு பிரியமாக யோசிக்கிறீர்கள்? நீங்கள் யாருக்கு பிரியமாக செலவு பண்ணுகிறீர்கள்? நீங்கள் யாருக்கு பிரியமாக உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்கள்? அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா புரியலீங்களா? உங்க மனசும் மாம்சமும் எதை விரும்புகிறது என்பதை சற்று ஆராய்ந்து பாருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது விளையாட்டு கிடையாது. நீங்க இந்த உலகத்தை உயிரோடு இருக்க வரைக்கும் எவ்வளவு வேணா விளையாண்டுக்கலாம், கிண்டல் பண்ணிக்கலாம், கேலி பண்ணிக்கலாம். ஆண்டவரை கூட சபை ஊழியர்கள் எல்லாரையும் நீங்க கிண்டல் பண்ணிக்கலாம். யாரும் உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துட மாட்டாங்க. ஆமா, ஆனா உங்களுடைய கழுத்துக்கான சுருக்கை நீங்க இறுக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்க கழுத்துக்கான சுருக்கை நீங்கள் இறுக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கிரியைகள், உங்கள் யோசனைகள், உங்கள் நினைவுகள் அதை இறுக்கி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லும்படியாக நாம் காரியங்களை நடப்பிக்க வேண்டும். சொல்லுவாரா? உங்களை பார்த்து சொல்லுவாரா? நீ என்னுடைய குமாரன், நீ என்னுடைய குமாரத்தி அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லுவார். நம்புறீங்களா? எங்க ஒரு வார்த்தை இல்லையே. அப்ப ஒரு ஆத்மா கூட பரலோகம் போவாதா? சொல்லுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த நம்பிக்கை இருக்கு? கை தூக்க பார்ப்போம். அல்லேலூயா. பாத்தியா எஸ்தர் என்ன பண்ணிட்டு இருக்கு பாரு. இப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இது ஒரு அடையாளம். கேள்விகள் ஒரு முக்கியமான கேள்வி. அதை விட்டு அந்த பிள்ளைகிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கு. என்ன இல்லையா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு அடையாளமா சொல்றேன், இது ஒரு உதாரணமா சொல்றேன். என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்றதுனால தான் பரலோகம் போவீங்கிற கதெல்லாம் இங்கே கிடையாது. அல்லேலூயா. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு அடையாளமாக சொல்கிறேன். ஆண்டவர் மட்டும் முக்கியமான 1000 விஷயங்களை பேசிட்டு இருப்பாரு. நம்ம ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை நம்ம நோண்டிக்கிட்டு இருப்போம் இங்க. ஐ மீன், நான் சபையில சொல்லலை, உங்க வாழ்க்கையில் கர்த்தர் உங்களோட அனுதினமும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரும்பொழுதெல்லாம் கர்த்தர் உங்களோட 1000 விஷயங்களை பேசுகிறார். சில விஷயங்களை வெளிப்படையாக பேசுகிறார், சில விஷயங்கள் ரகசியமா பேசுகிறார். நான் ஒரு ஆங்கிள் பேசிட்டு இருப்பேன், உங்க மனசுல அது வேற ஒரு ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நான் எல்லாருக்கும் பொதுவான ஒரு செய்தியை கொடுத்துட்டு இருப்பேன். ஆனா கர்த்தர் உங்கள்கிட்ட தனிப்பட்ட விதமாக பேசிக் கொண்டிருப்பார் இந்த செய்தியின் மூலமாக. அல்லேலூயா. என்ன? ஆனா நீங்க இந்த கேட்டை விட்டு வெளியே போனோம்னா அதை மறந்துடக்கூடாது. உங்க வாழ்க்கையில குறிக்கோளே அதுதான். இந்த வாரத்தோட டார்கெட் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, டாஸ்க் என்ன, இங்க கர்த்தர் உங்களோட பேசுகிறது தான். ஞாயிற்றுக்கிழமை செய்தியை நீங்க அற்பமா நினைக்காதீங்க. அது ஒரு தீர்க்க தரிசன செய்தி. நீங்க கடந்த வாரத்துல என்ன செஞ்சீங்கன்னு ஆண்டவர் சொல்வாரு. இப்ப உங்க நிலவரம் என்னங்கிறத கர்த்தர் பேசுவாரு. இனி என்ன நடக்க போகுது உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணுங்கிறத அவர் தெளிவா எடுத்துரைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். நான் அவன் தேவனா இருப்பேன், அவன் என் குமாரனா இருப்பான். நான் விரும்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை பார்த்து அப்படி சொல்கிறார். உங்களை பார்த்து அப்படி சொல்கிறார். சொல்வார் அல்ல, சொல்கிறார். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசுவாசம் என்பது ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயம். நீங்கள் கர்த்தருக்காக நான் ஒரு ஜெய ஜீவித்தை செய்து முடித்தீர்கள். அல்லேலூயா. உங்க ஜீவியத்தின் முடிவில் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் ஒவ்வொருத்தருக்கும் சாட்சி இப்படிதான் வர வேண்டும். எனக்கானாலும் சரி, உங்களுக்கானும் சரி. என்ன என்ன நமக்கு பத்தி அந்த அந்த பெட்டியில கிடத்தி வச்சிருக்கோம், நமக்காக சாட்சி சொல்லுவாங்கல்ல, அப்ப சாட்சி சொல்றவங்க சொல்லணும், எனக்கு இந்த மகள், எனக்கு இந்த சகோதரியை நன்றாக தெரியும், எனக்கு இந்த சகோதரனை நன்றாக தெரியும், இவர் கர்த்தருக்காக தன் முழு வாழ்வையும் செலவு செய்து கர்த்தர்க்கிட்ட ஜெய ஜீவியம் செய்து தன் ஓட்டத்தை ஜெயகரமாக முடித்தார் என்று ஒவ்வொருவரும் சாட்சி சொல்ல வேண்டும். புரியுதுங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மகிமையான சாட்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்னைக்கு சாட்சி சொல்ல கூப்பிட்டா யாருமே எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, இருந்தால பத்தி சாட்சி சொல்ற அளவுக்கு நல்ல விஷயம் எதுவும் கிடையாது, என்ன சார் சொன்னா பொய்யா தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நிலையத்தில் நம்ம வந்துடக்கூடாது. பாருங்க, நீங்க ரகசியமா செய்கிறதெல்லாம் ஒரு நாளைக்கு வெளியரங்கமாக்கப்படும். இங்க எதுவுமே இங்க மறைவான ஆண்டோட கேமராவுக்கு முன்னாடி இங்க மறைவானது எதுவுமே கிடையாது. எல்லா சிசிடிவி கேமராவுக்கும் பயப்படுவோம். அல்லேலூயா. அதான் அதை விட பயங்கரமான கேமரா சிசிடிவி கேமரா. வெளியில இருக்கிறதெல்லாம் பிடிக்கும், ஆனா கர்த்தருடைய கேமரா உங்க இருதயத்துக்கு நடுவுல இருக்கிறத கூட பிடிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சிசிடிவி கேமராவோட பயங்கரமான கேமரா கர்த்தருடைய கண்கள். அவருடைய கண்களுக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? பாதாளத்தில் போய் என் படுக்கை பற்றும் தேவரீர் அங்கேயும் இருக்கிறீர். அல்லேலூயா, ஆமென். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. யாரெல்லாம் அக்னி கடல்ல பங்கடைவாங்களா? பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர், விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர், பொய்யர், இவங்க எல்லாருமே. இதுல நம்ம லிஸ்ட் யாராச்சும் இருக்கா? இந்த லிஸ்ட்ல யாராச்சும் இருக்கீங்களா? அல்லேலூயா. இல்ல. ஆமென். அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, நான் இனிமே பொய்யை சொல்றது கிடையாது அப்படின்றாங்க. இந்த கடைசி பிரச்சனை எல்லாருக்குமான பிரச்சனை. எது? பொய். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் இந்த அக்னி கடலிலே பங்கடைவார்கள். நீங்க பயப்படுறீங்களா? எப்பெல்லாம் சர்ச்சுக்கு வர்றதுக்கு சில பேர் யோசிப்பாங்க, ஏதாச்சும் தப்பு பண்ணிடுவாங்க. வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு பார்த்து சினிமா பார்த்துருவாங்க, இல்லைன்னா யார்ட்டாச்சும் என்ன தப்பாக பேசிடுவாங்க. தப்பானா தப்பாகவே பேசிடுவாங்க. அல்லேலூயா. அல்லது தப்பான யோசனைகள், நினைவுகள், கனவுகள் ஏதாவது ஒன்று வந்துடும். அந்த முகத்தோடு எப்படிடா நான் சர்ச்சுக்கு போவேன்? அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேர் தன் மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறதுக்காக கட்டடிக்க விரும்புவாங்க. ரொம்ப கவனமா இருங்க. கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் எங்க போக மாட்டாங்க? பரலோகம் போக மாட்டாங்க. நரகத்துல பங்குறவங்க தெளிவா பரலோகத்தை போக மாட்டாங்கன்னு இல்லை, அவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிடுச்சு. அப்ப நமக்கு ஏன் பயம் வருது? நம்ம ஏன் அவிசுவாசமா இருக்கோம்?
ஆதாம் ஏன் பயந்து போய் ஒளிஞ்சான்? ஆண்டவர் வரும்பொழுது ஆண்டவர் புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனி, அவன் ஏன் அந்த கனியை புசிச்சான்? இந்த கனியை புசிச்சா பாவம் ஆகும்னு அவனுக்கு தெரியுமா? கெட்ட நோக்கத்துல சாப்பிட்டானா? அவனுக்கு ஒரு நல்ல நோக்கம் இருந்துச்சு. இது பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்க கூடியதும், என்ன புசிப்புக்கு இன்பமுமானது, பார்வைக்கு இன்பமானது, புசிக்கிறதுக்கு நல்லது, புத்தியை தெளிவிக்க கூடியது. அது அந்த கனியை குறித்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. அல்லேலூயா. அந்த அபிப்பிராயம் அவங்ககிட்ட வரல, அவன் பொண்டாட்டி மூலமா வந்துச்சு. என்ன, அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு ஏற்கனவே இந்த கனியை பார்க்கும்போது போகும்போது, ஏய் இப்படி ஒரு சக்கச்சமேன்னு ஒரு கனி இருக்கு, இதை போய் ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு. எவ்வளோ இருக்கு, ஆனா எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோமோ எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் செய்யணும் மனசு தோணும். அல்லேலூயா. ஒருத்தனுக்கு ஒரு பெரிய தீராத வியாதி, போய் டாக்டர்கிட்ட போய், ஐயா என் சொத்தெல்லாம் செலவு பண்ணிட்டேன், எனக்கு வியாதி குணமாகவே இல்லை, ஏதாச்சும் ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னா. அவர் பார்த்தார், இந்த வியாதிக்கு மருந்து கிடையாது. அல்லேலூயா. ஆனால் அவன் சொன்னா கேட்க மாட்டான். உடனே என்ன பண்ணாரு, தன் பாட்டில இருந்து கொஞ்சம் மருந்து மாத்திரை எடுத்து அவன்கிட்ட கொடுத்து, இந்த மருந்தை நீ உச்சி வேலை வயல்ல என்ன பண்ணணும், டெய்லியும் ஒரு மாத்திரை சாப்பிடு. ஆனால் அந்த மாத்திரை சாப்பிடும்போது குரங்க மட்டும் மனசுல நினைச்சுக்காது. அல்லேலூயா. என்ன நினைச்ச கூடாது? குரங்க மட்டும் மனசுல நினைச்சா என்னங்க ஆகும்? பலிக்காது, மருந்து பலிக்காது. அல்லேலூயா. சரிங்க, இனிமே நான் குரங்கே மனசுல நினைக்க மாட்டேங்கய்யா அப்படின்ட்டு போய் எப்பெல்லாம் மாத்திரை எடுத்து வாயில வைக்க போறேனோ அப்பெல்லாம் குரங்கு நினைப்பு வந்துடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி போல எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் நம்ம செய்வோம். அந்த ஏவாள்கிட்ட சொன்னார் ஆண்டவர், ஏவாள்கிட்ட சொல்லல, ஆதாம்கிட்ட சொன்னாரு. ஆதாம் தான் ஏவாள்கிட்ட சொன்னான், ஏன்னா இந்த கனியை சாப்பிடாது. ஆனா மீறி சாப்பிட்டாங்க. அதுக்கு நியாயமான காரணத்தை சொன்னாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன், சபைக்கு கட்டடிக்கிறதுக்கு நீங்க சொல்ற அத்தனை நியாயமான காரியமும் அருவருப்பானது தான். அல்லேலூயா. அது ஞாயிறு ஆராதனையாக இருக்கட்டும், மாலை ஆராதனையாக இருக்கட்டும், பெண்கள் ஜபமாக இருக்கட்டும், காத்திருப்பு கூட்டமாக இருக்கட்டும், அல்லது வியாழக்கிழமை ஜபமாக இருக்கட்டும், என்ன அல்லது வெளியில ஊழியங்களாக இருக்கட்டும். ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியமான காரணம் வந்துச்சுங்கய்யா. சரிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்களே, உங்களுக்காக நல்லா ஜெபிப்பேன், ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணுமே. ஆனால் கர்த்தருக்கு முன்னாடி அது அருவருப்பானது. அல்லேலூயா. என்ன அது அருவருப்பானது? உங்க மனசாட்சி ஒத்துக்கிறா அந்த காரணத்தை. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு கூட்டத்துக்கு வர்றதுக்கு கட்டடிக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்கு அல்லது ஏதோ ஒரு கூட்டம் கட்டடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு காரணத்தை வந்து எங்கள்கிட்ட சொல்றீங்க. இந்த காரணத்தை உங்க மனசாட்சி, மற்றவர்கள் வேணாம், நீங்க பெத்த பிள்ளை வளர்த்த பிள்ளை எதுவுமே வேணாம். அல்லேலூயா. உங்க அம்மா அப்பா வேணாம், உங்க மனசாட்சி ஒத்துக்குதா? ஆமென். நான் 100% சொல்லுவேன், உங்க மனசாட்சி அத்தனை நேர்மையானது, அது ஒத்துக்காது.
நான் உங்களோட உங்க மனசாட்சியை ரொம்ப நம்புவேன். அல்லேலூயா. நான் சொல்ல சரியா இல்லையாமா? மனசாட்சி பொய் சொல்லுமா? அத்தனை முறை மனசாட்சி நம்மளை காரி துப்பி இருக்கு. நீ என்ன, உன் யோகியதை என்ன, உன் ஸ்டாண்டர்ட் என்ன, உன் நிலவரம் என்ன, நீ போய் கேவலமான இந்த வேலை பார்த்துட்டு இருக்கே, இதெல்லாம் உன் தகுதிக்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயமா? நம்ம மனசாட்சி நம்மளை சொல்லியிருக்கா இல்லையாம்மா? காரி காரி துப்பி இருக்கு. நாம அதெல்லாம் அழுத்தி தொலைச்சிட்டு தான் போயிட்டு நிற்போம் முன்னாடி. அல்லேலூயா. உங்களை திட்டுறதுக்கெல்லாம் வாடகைக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு வர வேணாங்க. ஆல்ரெடி கர்த்தர் உங்களுக்கு உள்ளாரே வச்சிருக்காரு. அது செத்து போற வரைக்கும் உங்களோட போராடிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அதை மீறி தாங்க நம்ம போய் சேரணும். ஏன்னா நம்முடைய மனசாட்சி ஆவியானோட கூட்டணி போட்டுருக்கு. நம்ம மனசாட்சி யாரோட கூட்டணி போட்டு? உங்க மனசாட்சி ஆவியானோட கூட்டணி போட்டிருக்கா, பிசாசோட கூட்டணி போட்டிருக்கா? சொல்லுங்க நாசர், சொல்லுங்க. ஆவியன் பத்தியா? நாசர்னா நாசர் அடிக்கிறார் கூட. அல்லேலூயா. அவர் தூங்க நேரத்துக்கோசம் கூப்பிடலைங்க, சும்மா கூப்பிட்டேன். நீங்க உடனே பேர் சொன்னாலும் எல்லாம் தூங்குறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. அல்லேலூயா. நம்முடைய மனசாட்சி யாரோட கூட்டணி போட்டிருக்கு? ஆவியானோட போட்டிருக்கு. சில நேரத்துல கொஞ்சம் அப்படியே மனசாட்சி நம்ம மழுங்கடிக்க மழுங்கடிக்க ஒரு கட்டத்துக்கு மேல அடிக்கடிக்க அம்மியை நகர்ற மாதிரி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து பிசாசோட கூட்டணி போட்டுரும். அப்ப கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த பாவத்தை தண்ணீர் போல் பருகுவார்கள். அது விபச்சார பாவமா இருக்கட்டும், பொய்யாக இருக்கட்டும், இல்லை பணத்தை ஏமாத்துறதாக இருக்கட்டும், எப்ப அவங்க மனசாட்சி செத்து போகுதோ அப்பதான் பிசாசு இழுத்துட்டு போவோம். உயிரோட இருக்க வரைக்கும் பிசாசு இழுக்க மாட்டான். நான் திரும்ப சொல்றேன், உங்க மனசாட்சி உயிரோட இருக்க வரைக்கும் பிசாசு என்ன பண்ண முடியாது, உங்க மனசை ஆட்டையை போட முடியாது. போராடுவோம், ஆனா கர்த்தர் கூட இருந்து பாதுகாப்பார். நீங்க எப்போ உங்க மனசாட்சியை பிசாசுக்கு வித்து போடுறீங்களோ அது கடைசி வரைக்கும் போராடும். அப்புறம் ஒரு கட்டத்தில் செத்து போயிடும். அல்லேலூயா. மனசாட்சி இருக்கா செத்து போச்சான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? உலகத்தானே கேட்பான். அது செத்து போன பிறகு பிசாசு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடும் சுடுகாட்டுக்கு. இங்கே சுடுகாடுங்கிறது நரகம். அல்லேலூயா. நாம உயிரோட தான் இருப்போம். ஆனால் நம்மளோட சிந்தனை முழுக்க அப்படியே அருவருப்பான காரியங்கள், அசிங்கமான விஷயங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள். சபைக்கெல்லாம் வருவோம், எல்லாம் செய்வோம், ஜெபம்லாம் பண்ணுவோம். ஆனால் என்ன நடக்கும்? அந்த பாவம் சம்மந்தப்பட்ட நபர்களை பார்த்தாலோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் கேள்விப்பட்டாலோ அப்படி நம்ம சிந்தனை முழுக்க முழுக்க அப்படியே போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. என்னுடைய விசுவாசம் அப்பொழுது முதல் இப்பொழுது வரைக்கும் அப்படிதான். ஏன்னா நான் அவன் தேவனா இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களை பார்த்தும் சொல்கிறார், நான் உன்னுடைய தேவனாக இருப்பேன் என்று. நீ என்னுடைய குமாரனும் குமார்த்தியுமா இருப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க இந்த உலகத்துக்கு குமாரர்கள் அல்ல, இந்த பிசாசுக்கு குமாரத்திகள் அல்ல, நீங்கள் கர்த்தருக்கு குமாரர்களும் குமாரத்திகளுமாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அதனால்தான் உங்களுக்கு பயம் கிடையாது.
நீங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதை பார்த்தும், எந்த வியாதியை பார்த்தும், எந்த கடன் பிரச்சனையை பார்த்தும், அல்லேலூயா, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அவிசுவாசம் கிடையாது. நீங்க ரொம்ப விசுவாசிக்கிறவர்கள். நீங்க கர்த்தரை பரிபூர்ணமாக விசுவாசிக்கிறவர்கள். ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. நான் கர்த்தரை பரிபூர்ணமாக விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, உங்களிடத்தில் எந்த ஒரு அருவருப்பும் கிடையாது. நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், உங்களிடத்தில் எந்த ஒரு அருவருப்பும் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொலைக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அல்லேலூயா. நீங்க ஏன்னா நீங்க தேவனுடைய பிள்ளைகள். ஆமா, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாகும். விபச்சாரக்காரராக இருந்தாலும் சரி, சூனியக்காரராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்நியமானவர். அல்லேலூயா. விபச்சாரக்காரராக இருந்தாலும் சரி, சூனியக்காரராக இருந்தாலும் சரி, விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க? அந்நியர்கள். நான் நிஜமா சொல்றேன், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை குறித்து நீங்க தயவு செஞ்சு ஒரு ஆடிட்டிங் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புகளை என்ன பண்ணணும்? ஒரு முறை நிதானித்து பாருங்க, அவருடைய ஆய்வு செய்யுங்க. உங்க நல்ல மனசு கெடுக்கிறது உங்க நட்பு தான். நீங்க தான் தீர்மானிப்பீங்க, இனி கடவுளுக்காக நான் உண்மையா இருப்பேன். அதாவது நீங்களாம் பெரிய பாவிகள் நான் சொல்ல வரல, புரியுதுங்களா? நீங்க சரியா தான் இருக்கீங்க. நான் மனசுக்குள்ள வர ஒரு சில தவறான சிந்தனைகள், தவறான காரியங்கள், நோக்கங்களை உங்களுக்கு பிசாசு தான் விதைக்கிறான். யார் விதைக்கிறா? பிசாசு விதைக்கிறான். உங்களுக்கு கர்த்தர் நல்ல மணிகளை தான் விதைச்சிருக்காரு. அது கோதுமை இப்ப நல்லா வளருது. கூட பிசாசு என்ன பண்றான்? விதைக்கிறான், களைகளை விதைக்கிறான். அல்லேலூயா. ஆனா விஷயம் என்ன தெரியுமா? நீங்க அப்படிப்பட்ட பிசாசுனா பிசாசு அப்படி கண்ணங்குரேன்னு வந்து அப்படி வந்து கொட்டுவான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பிடித்த நண்பர்கள், உங்கள் மனசுக்கு பிடித்தவர்கள், அது சில நேரத்தில் தாய் தகப்பன் மூலமா கூட, சில நேரத்தில் பிள்ளைகள் மூலமா கூட, ஆசிரியர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க பேசுற வார்த்தை கர்த்தருக்கு விரோதமானதா இருக்கா? உங்க மனசுல ஆசை இச்சைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறதா? உங்களுடைய தரிசனத்தையும் உங்களுடைய நோக்கத்தையும் அது உங்களுடைய லட்சியத்தையும் அது மாற்றக்கூடியதாக இருக்கிறதா? சற்று கவனமா பாருங்க. முக்கியமா உங்க பரிசுத்தத்தை கெடுக்குதா? அல்லேலூயா. அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, அந்த மனுஷன் அப்படி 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 தூக்கி எரிஞ்சிருங்க. அவனால லட்ச ரூபா வந்தாலும் சரி, லட்ச ரூபா போனாலும் சரி, அவன் பிசாசினால் அனுப்பப்பட்ட தூண்டில் உங்களை நரகத்துக்கு பார்சல் பண்ணும்படி அவன் பிசாசினால் அனுப்பப்பட்ட ஏஜெண்டாக இருக்கிறான். அவன் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை தூண்டிலாக விரிக்கிறான். பாருங்க, எப்பேற்பட்ட குருவியா இருந்தாலும் சரி, எந்த குருவியாக இருந்தாலும் சரி, அது முன்னாடி யாராச்சும் வலை விரிப்பாங்களா? குருவிக்கு முன்னாடி யாராச்சும் வலை விரிப்பாங்களா? ஆனா இங்க நமக்கு முன்னாடி விரிக்கப்பட்டது வலைன்னு தெரிஞ்சு நம்ம போய் விழறோம். அல்லேலூயா. நமக்கு முன்னாடி விரிக்கப்பட்டது வலைகள் என்று தெரிந்தே நம்ம போய் விழுகிறோம்.
நாம் எந்த விலையும் கிரையும் இன்றி நம்மை விற்று போடுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் அவன் தேவனாக இருப்பேன், அவன் என் குமாரனாக இருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க நரகத்துல பங்கடையணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பயப்படாதவங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய குமாரனா என்ன அர்த்தம்? நீங்க அருவருப்பானவர்கள் இல்லைன்னு அர்த்தம். நீங்க தேவனுடைய குமாரத்தின்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை இப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. கொலைபாதகமோ அல்லது சூனியமோ பொய்யோ நமக்கு ரொம்ப தூரமானது. அதுக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. உங்களால் இதை உறுதியாக சொல்ல முடியுமா? உங்களால் இதை உறுதியாக சொல்ல முடியுமா? ஆமென். கேட்கலையே. ஹலோ, இதை உங்களால் உறுதியாக சொல்ல முடியும்னா எல்லாம் அமைதியாக இருக்கீங்க, என்ன அர்த்தம்? அப்ப நான் பேசுறதை நீங்க கேட்கல. அல்லேலூயா. அல்லது நான் பேசுறது உங்க மனசை ரொம்ப நோக்கடிக்குது. ஏன்னா உங்க செய்கைக்கும் நான் பேசுறதுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா இருக்கு. என்னால ரொம்ப பொய் சொல்ல முடியாதுங்கய்யா. அல்லேலூயா. நான் என்ன சொல்றேன், நேற்று வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படியோ, இந்த சர்ச்சுக்குள்ள நீங்க என்ட்ரு ஆகிற வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படியோ, இன்று முதல் நீங்க புது சிருஷ்டியாக மாறுகிறீர்கள். கர்த்தர் உங்களை புதிய சிருஷ்டியாக மாற்றுகிறார். ஆமென். நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமா இருக்கிறேன். தாகம் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு சாதாரண தண்ணி கொடுக்கல, ஒரு ஊற்று தண்ணி கொடுக்கிறார். அது ஜீவ தண்ணீர் ஊற்று. ஆமென். உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அவர் பெஸ்டா தான் கொடுக்க விரும்புகிறார். ஏன்னா நீங்க தேவனுடைய குமாரனும் குமாரத்திகளுமாக இருக்கிறீர்கள். ஆமென். இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை யாவையும் துடைப்பார். இனி மரணமும் துக்கமும் அலறுதலும் வருத்தமும் இல்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், முந்தினவைகள் ஒளிந்து போயின, முந்தினவைகள் ஒளிந்து போயின. உங்களால் சொல்ல முடியுமா? முந்தினவைகள் ஒளிந்து போயின. உங்களை தவறான வழியில் நடத்தின, உங்களுக்கு தேவனை விட்டு பிரித்த அந்த முந்தினவைகள் உங்களை விட்டு முற்றிலுமாக ஒளிந்து போயின என்று கர்த்தர் சொல்கிறார். இதை உங்களால விசுவாசிக்க முடியுதா? இதை உங்களால விசுவாசிக்க முடியுதா? இதை உங்களால விசுவாசிக்க முடிகிறதா? யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
இந்த புதிய எருசலேம் யார்? இந்த புதிய எருசலேம் யார்? நீங்க யார் யாரையோ நினைப்பீங்க, ஆனா அது நீங்க தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த புதிய எருசலேம் நீங்க தாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் என்று அதை யோவான் சொல்வது உங்களே தான் என்பதை தெரியுமா? அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் இருந்தது. அது வெள்ளியும் பொன்னினால் அல்ல, அது நீதியின் வஸ்திரத்தினாலே, உபத்திரவத்தின் பொற்சரிகைகளினாலே அது அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சோத்திரம், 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 சோத்திரம். தேவன் உங்கள் கண்ணீர்களை துடைப்பார், உங்கள் துக்கத்தை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில அலறுதலோ வருத்தமோ இல்லாதபடிக்கு அவர் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நிறைவான வாழ்க்கை கொடுப்பார். ஓ சோத்திரம், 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 சோத்திரம். ஆமென். இதோ நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி. அது யார் தெரியுமா? அது நீங்க தான் அந்த மணவாட்டி. உங்களை அவர் யோவானுக்கு காண்பிக்கிறார். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு காண்பிக்கிறார். பாருங்க, நீங்க இப்ப அப்படி இல்லைங்க, ஆனா நீங்க அப்படி ஆக போகக்கூடியவர். ஹல்லேலூயா. பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். உங்களை பார்க்கணும்னாலே ஒருத்தவங்க உன்னதமான ஸ்தானத்துக்கு வரணுங்க. புரிஞ்சுக்கிங்க, கர்த்தர் உங்களை எவ்வளவு உயர்வா வச்சிருக்காருன்ட்டு, உங்களை எப்படி உருவாக்க போறாருங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிங்க. நீங்க ஏனோ தானோ உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. நீங்க அதுக்காக உருவாக்கப்பட்டவங்க அல்ல. ஆமே. உங்களை ஒருத்தன் பார்க்கணும்னாலே என்ன, அவர் பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்துக்கு மேல வந்து நின்னா தான் உங்களை பார்க்க முடியும். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம். அல்லேலூயா. அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த ரத்தினக்கல்லை போலவும் பளிங்கின் ஒளியில் உள்ள வச்சிரைக்கல்லை போலவும் இருக்கிறது. ஆமென். நீங்க சும்மா இந்த நான் வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறீங்க. அவர் உங்களவே அந்த விலை உயர்ந்த பிரகாசமான ரத்தினக்கல்லை போலவும் பளிங்கின் ஒளி உள்ள வச்சிரைக்கல்லை போலவும் உங்களை மாற்றப் போகிறார். வசனம் அப்படிதான் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். கர்த்தர் உங்கள் தேவனாக இருக்கிறார், நீங்கள் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாக இருக்கிறீர்கள். ஆமென். நம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.